தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Karur துயரம் இருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிகளை போலாம்.
இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் 24/7.
மரண செய்தி வர ஆரம்பிச்சோன்னே எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு.
இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது.
ஃபேஸ் ஆஃப், அதாவது சிஎம் அவர்கள் இந்த கரூர் துயரம் சார்ந்து என்னென்ன சொன்னாங்க, விஜய் அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க, இந்த ரெண்டு பேர் பேசின விஷயங்கள் இருக்குல்ல, அதை இப்போ ஒப்பிட உங்க முன்னாடி கொண்டு வரேன். அதை பாருங்க. மேபி எந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கலான்னு உங்களுக்கு புரியலாம்.
சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவும் செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும்போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும்ன்ற விதிமுறைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. எனவே நீதியரசரின் ஆணைய அறிக்கை கிடைச்ச பிறகு எல்லா அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி இதற்கான விதிகள், நெறிமுறைகள் வகுக்கப்படும்னு உறுதியளிக்கிறேன்.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
அத்தகைய நெறிமுறைகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நம்புகிறேன். மனித உயிர்களே எல்லாத்துக்கும் மேலானது. மானுடப்பற்றே அனைவருக்கும் வேண்டியது. அரசியல் நிலைப்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள், தனி மனித பகைகள்னு எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு எப்போவுமே நாட்டுக்கு பல வகைகளில் முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு. இது போன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலையும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை.
விஜய் அவர்கள் பேசினதுல ரொம்ப உற்று நோக்கப்பட்டது, நாங்கள் பரப்புரை சந்திப்பு சார்ந்து அங்கங்கே பண்ணுறோம், ஆனால் கரூரில் மட்டும் எதுக்காக இப்படி நடந்திருக்கு அப்படின்னு பேசிட்டு ஒரு பாஸ் ஒன்று விட்டாருங்க. அதை பல பேர் யோசிக்க வைக்கிற பாசம் அமைஞ்சிருச்சா? ஆக்சுவலாக இந்த விஷயத்துல விஜய் அவர்களும் அரசியல் சார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சதா பல பேர் குற்றச்சாட்டுகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்னொரு பக்கம் senthil balaji அவர்கள் இந்த காயம்பட்டு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் இருந்தாங்கல்ல, அவங்கள நேரில் சந்திச்சு இந்த அரசு வழங்குற 1 லட்சம் ரூபாய்க்கான நிவாரண காசு வலை இருக்குல்ல, அதை அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாருங்க. அட் the same time இவரும் ப்ரெஸ் மீட்டில் என்னென்ன பேசியிருந்தாருன்னு நீங்கள் இதுக்கு முந்தைய வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அதில் இந்த விஷயத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தாரு. இல்லைங்க, அந்த கட்டுப்பாடற்ற கூட்டம்ன்ற விஷயம் தவெக கிட்ட பார்க்க முடியறதா அவர் விமர்சனம் பதிவு பண்ணார். அதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக அதில் பார்த்துருப்பீங்க. ஸோ விஜய் அவர்கள் கேள்விக்கு இதுதான் பதிலுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் இந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்களே, அவங்களும் எல்லாரும் பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்பிட்டாங்க அப்படின்ற நல்ல செய்தியும் இப்போ கேட்க முடியுது. திருமாவளவன் அவர்கள் இவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? விஜய் அவர்கள் அந்த வீடியோ சார்ந்து, அந்த வீடியோ சங் பரிவார்களோட சதி வலையில விஜய் சிக்கி உழல்றதையே உறுதிப்படுத்துறத அவர் பேசியிருக்காரு. அட் the same time திமுகவுக்கு எதிராக விஷயத்தை திருப்பி விடுறாரு விஜய்னு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இது அவரோட எதிர்கால அரசியலுக்கே நல்லதில்லைன்னு அட்வைஸும் கொடுத்திருக்காரு. அரசியல்ல நேர்மை இல்லாம இருக்காரு அப்படின்னு மக்கள் கருதுவாங்க. ஸோ இதெல்லாம் அவரோட நல்லதுக்கு தான் சொல்றேன், பார்த்துக்குங்கன்ற மாதிரி ஒரு அடுத்த எலெக்ஷனும் அதுக்கு அடுத்த எலெக்ஷனும் தவெக விசிகா கூட்டணின்ற பேச்சு வந்து அப்படிங்க இருக்கும். அது சார்ந்த அடித்தள மாதிரி அந்த வார்த்தைகள் அமைஞ்சிருக்கு. அது கூட என்ன சொல்லியிருக்காரு, விஜய் தனிமையில அமர்ந்து சிந்திக்கணும்னு சொல்லியிருக்காரு தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு இத்தனை பேர் உயிரிழந்தாங்களே, அப்ப என்ன நடந்திருக்கும்? ஒருத்தவங்க கீழே விழுந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பயத்துல பல பேர் அவங்க உயிரை காப்பாத்திக்க கீழே விழுந்தவங்க மேலேயே ஏறி ஓடி இருப்பாங்க. இதனாலதான் அங்க உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குமே தவிர மற்றபடி இந்த தியரியெல்லாம் முன்வைக்கிறாங்களே, ஏதோ வெளியில இருந்து ஒரு கும்பல் உள்ள வந்து வேணும்னே இந்த கூட்டத்துல நெரிசல் ஏற்படுத்தி மக்கள் உயிர் எடுக்கிறதுக்கு முற்பட்டாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. இதுதான் கரெக்டா நடந்திருக்கும். இதில் எப்படிங்க வேணும்னே ஒரு கும்பல் உள்ள போக முடியும், இதெல்லாம் செய்ய முடியும்? அதுவும் அவ்வளோ பெரிய கூட்டம், அதை தாண்டி உள்ள ஒரு கும்பல் எப்படி போயிருக்க முடியும்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. விஜய தப்பானவங்க வழி நடத்துறதாவும் அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா இப்போ விஜய் அவர்கள் கூட இருக்கிற நம்ம அறிஞ்ச முகங்கள் இருக்காங்களே, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள், இவங்களை தாண்டி வேற யாருன்னா சொல்றாரா, இல்லை இவங்களை தான் திரும்ப அவர்கள் சொல்லியிருக்காருன்றது அவருக்கு தான் வெளிச்சம். முத்தரசன் அவர்கள் சிபிஎம்மோட முன்னாள் மாநில செயலாளர், இவர் என்னென்ன சொல்றாருன்னா, விஜயோட வீடியோ இருக்குல்ல, இது ஆணவத்தோட உச்சம்னு சொல்லி அந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. திமுக சார்ந்து அபிமான கட்சிகள் ஓகேவா புரிஞ்சிருக்கும். விஜய் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்கணும், அதை விட்டு வீடியோல அரசு மேல பிளேம் பண்ணிட்டு இருக்காரு. 41 மரணங்களுக்கு விஜய் தான் முழுமையா பொறுப்பேற்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இதுல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் முந்தைய வீடியோல பேசியிருந்தோம், நம்ம அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, அமுதா ஐஏஎஸ் அவர்கள் கூடுதல் தலைமை செயலாளர் அண்ட் அரசோட செய்தி தொடர்பாளர், இவங்க தலைமையில ஹையர் அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாரும் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அவங்க செய்தியாளர்களை சந்திக்கிறது அமைச்சர்களுக்கு மாற்றுன்ற மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். அதை இந்த இஷ்யூல அதிகாரிகள் இந்த விஷயங்களை சொன்னாதான் கரெக்டா இருக்கும்னு அமைச்சர்கள் லெவலில் முடிவு பண்ணப்பட்டிருக்கு போல இருக்கு. அதனால என்னவோ இவங்களே வந்து ஃபுல்லா செய்தியாளர்களை சந்திச்சு பல விஷயங்கள் விளக்கமா கொடுத்தாங்க. ஆனா இது எல்லாத்தையும் அதிமுக சைடில் ஏத்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் அவர்கள் ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க, அதை பத்தி போக போக சொல்றேங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த விளக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்து டைம்ல வீடியோ பதிவுகள், ஃபோட்டோஸு, சேட்டலைட் இமேஜஸ் இதெல்லாம் வச்சு விளக்கம் கொடுத்தாங்களே, லிட்டரலாக அந்த பாணியை ஃபாலோ பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்கு. வீடியோஸ், ஃபோட்டோஸை வச்சு ஸ்லைட் ஷோவாக காமிச்சு ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷனாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அமுதா ஐஏஎஸ் அவர்கள் ப்ளஸ் அவங்க கூட இருந்த ஹையர் அஃபிஷியல்ஸ் தான். என்னென்னலாம் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் சொன்னாங்கன்னா, இந்த கூட்டத்தில் முதல்ல பயன்படுத்தப்பட்டது தவெகவோட ஆம்புலன்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. 108 ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அது ஒரு 6. தவெகவோட ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கூட வந்தது 2, இது இல்லாமல் அடுத்தடுத்து 1ன்னு ஒட்டு மொத்தமாக 7. நெரிசலுக்கு பிற்பாடு இந்த தனியார் ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அதோட வரத்து அதிகரிச்சது கிட்டத்தட்ட 33ன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பிரச்சார கூட்டத்தை நாம் எப்படியாவது கலைச்சிடணும் அப்படின்ற முனைப்புல ஆம்புலன்ஸ்ல வந்த மாதிரி தெரியலன்றதான் அவங்க அரசு மேலே எழுந்த முதல் குற்றச்சாட்டுக்கு பதிலாக இதை கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, ஹை ரிஸ்க் பகுதிகள் இருக்குல்ல, அதை மக்கள் அதிகமாக கூட்டுற இடம், கூடுனா அங்கே ஆபத்துகளும் அதிகமாக இருக்கும், அப்பேற்பட்ட இடங்கள். இங்கெல்லாம் வழக்கமாக பார்த்தீங்கன்னா 50 மக்களுக்கு ஒரு காவலர் அப்படின்னு தான் ரேஷியோ பிரிச்சிருப்போம் பாதுகாப்பு பணிக்காக. ஆனால் விஜயர்கள் கூட்டத்துக்கு 20 பேருக்கு ஒரு காவலர் அப்படின்ற ரேஷியோவில் தான் நாங்கள் பாதுகாப்பு பணியை கொடுத்துருந்தோம். இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 500 காவலர்கள் அங்கே பணியில் இருந்தாங்க. அன்னைக்கு மின்சாரம் துண்டிக்கப்படலைன்ற விஷயத்தை அவங்க கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறாங்க. இது சார்ந்த ஜென்ரேட்டர் ரூம்ஸ் அவங்க விஷுவல்ஸ் இருக்குல்ல, அதையும் ப்ரெஸ் பீப்புள் முன்னாடி அவங்க காண்பிச்சிருந்தாங்க. 2. மூணாவது விஷயம், இந்த ஜென்ரேட்டர் இருக்குல்ல, இதை சுற்றி தகடுகள் மட்டும்தான் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது இதை பிரீச் பண்ணிட்டு உள்ளே போயிட முடியாதுன்ற மாதிரி கான்கிரீட் அதெல்லாம் கிடையாது, தகடுகள் மட்டும் தான் அமைக்கப்பட்டிருந்துச்சு. இதை தவெகவினர் தான் பிரித்து சென்றாங்கன்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது முதல்ல பல பேர் குழப்பமா இருந்துச்சுல, எப்படி அந்த ஜென்ரேட்டர் ரூம் இருக்கும் போனாங்கன்ட்டு. அதுக்கு அவங்க கொடுக்குற விளக்கம் இதுதான்.
இதனால பாதுகாப்பு கருதி மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? பாதுகாப்பு கருதி தவெக துண்டை அணிஞ்சிருந்தவங்க தான் அந்த ஜென்ரேட்டரை ஆஃப் பண்ணாங்கன்னு இது சார்ந்த வீடியோ காட்சியவும் அவங்க ஒளிபரப்ப ஆரம்பிச்சாங்க. இதுவும் நடந்துருச்சா? 3. நாலாவது, ஒரு கட்டத்தில் கூட்டம் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இதனால போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்க, கூட்டத்தை விளக்க ட்ரை பண்ணாங்க. ஃபுல்லா போகாதீங்க, இதுக்கப்புறம் கூட்டம் அதிகமாயிடுச்சு, இதுக்கு மேலே போக வேணாம் அப்படின்னு டிஎஸ்பி பல முறை எச்சரிச்சாராம். ஆனால் அதை அவங்க ஏற்றுக்கவே இல்லை. கூட்டத்தில் போலீஸ் தடியடி நடத்தினதா சொல்றாங்களே, அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்ற விஷயத்த இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் தவெக அபிமானிகள் சில வீடியோஸை பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட உண்மைத்தன்மை இருக்குல்ல, அது சார்ந்த கண்டறிகிற வேலையும் இப்போ பெருசாக போயிட்டு இருக்கு. அண்ட் சோஷியல் மீடியாவில் இதை பற்றி பேசுகிறவங்க, இது போல் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுறவங்க, அவங்கள நேரில் அழைச்சி விசாரிக்கிற படலமும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக செந்தில்குமார் அவர்கள், தமிழக சுகாதாரத்துறை செயலர், இவர் என்னென்ன தெரியுமா சொல்லியிருக்காரு. அதுல ஸ்பெசிஃபிக்காக இந்த பிரேத பரிசோதனை ஓவர் நைட்டில் நடந்து முடிஞ்சதில் அதை பற்றி எக்ஸ்பிளைன் கொடுத்திருக்காரு. கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 220 டாக்டர்ஸ், 165 செவிலியர்கள், இவ்வளோ பேர் இருக்காங்களா எக்ஸிஸ்டிங்கா. இதுக்கப்புறம் நெரிசலுக்கு பிற்பாடு அதிகமான டாக்டர்ஸ் தேவைன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் சேலம் இது போல மாவட்டங்கள்ல இருந்து இன்னும் பல டாக்டர்ஸை வரவழைச்சோம். அதிக பலி நடக்குது அப்படின்னா, உயிரிழப்புகள் ஏற்படுது அப்படின்னா, கலெக்டரோட அனுமதி இல்லாமலேயே நைட் நேரத்தில் பிரேத பரிசோதனை செய்யலாம்னு சொல்றாருங்க. இந்த விஷயத்தையும் அனௌன்ஸ் பண்றாரு. இதுதான் தமிழக அரசோட ஃபேக்ட் செக் சார்ந்தும் சமீபத்தில் சொல்லியிருந்தாங்க. மத்திய அரசு வெளியிட்டிருந்த அலுவல் குறிப்பு இருக்குல்ல, அதை மேற்கொள்ளிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதோட சாராம்சமாக தான் இவரே இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. தடய அறிவியல் நிபுணர்கள் இருக்காங்களே, அவங்கள உடனடியாக வரவழைச்சு அதுக்கப்புறம் தான் பிரேத பரிசோதனை சார்ந்த ஃபார்மாலிட்டிஸ் ஃபுல்லாக நடந்து முடிஞ்சதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு முக்கியமான எக்ஸ்பிளனேஷனா இப்போ எடுத்துக்க முடியுது. இவங்களை தொடர்ந்து ஏடிஜிபி டேவிட்சன் அவர்கள், அவரும் அங்கே இருந்தாருங்க, அவரும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. ஆக்சுவலா இந்த கரூர் கூட்டம் சார்ந்து எல்லாருமே பேசுறோம்ல, ஆனா இதுக்கு முன்னாடி விஜய் அவர்களை மையப்படுத்தி நடந்த ஒவ்வொரு கூட்டத்திலையும் மக்கள் இந்த அளவுக்கு காயம்பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு அவர் ஒரு லிஸ்டே போட ஆரம்பிச்சிட்டாருங்க. அதன்படி சொல்லணும்னா மதுரையில 14 பேர், விழுப்புரத்துல 42 பேர், திருச்சியில 12 பேர், அரியலூர்ல 6 பேர், திருவாரூர்ல 17 பேர், நாகையில 5 பேர், நாமக்கல்ல 35 பேர், அண்ட் கடைசியா கரூர்ல 116 பேர். எல்லாருமே மக்கள். இத்தனை மக்களும் காயம்பட்டிருக்காங்கன்னு அவர் இந்த டீட்டெயில் லிஸ்ட்டை இப்போ வெளியிட்டிருக்காரு. 3 பேரும் என்னென்ன சொன்னாங்கன்னு காமிச்சிட்டேன். ஆக்சுவலா இவங்க சொல்றது தமிழக அரசு சொல்றதுக்கு சமம். இது எல்லாத்தையும் கேட்டு சில பேர் கன்வின்ஸ் ஆனாங்க. ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா இல்லையேங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கன்வின்ஸ் ஆகுறது ஒரு பக்கம், யோசிக்கிறது ஒரு பக்கம் இருக்கா. மையத்துல பார்த்தீங்கன்னா EPS அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. என்னன்னா, அதுதான் அமைச்சர்கள் இருக்காங்களே, இது போல விஷயம் நடக்குதுன்னா அவங்க தானே ப்ரெஸ் பீப்புளை சந்திச்சு எல்லாத்தையும் சொல்லணும். அவங்கள விட்டுட்டு எதுக்காக வருவாய்த்துறை செயலர்லாம் பேட்டி கொடுக்க வைக்கிறீங்க, எதுக்கு அதிகாரிகள் பேட்டி கொடுக்குறாங்கன்னு அவர் ஒரு பக்கம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இது தனிநபர் விசாரணை இருக்குல்ல, இதை பாதிக்கிற விஷயம் இது அமைஞ்சிடாதாங்க அப்படின்னு அடுத்த கேள்வியை முன்வைக்கிறாரு. இந்த கேள்விக்கு எந்த அளவுக்கு வேல்யூ இருக்குன்றத மக்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தபடியா அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், இபிஎஸ் அவர்கள் சொன்னாங்களே அமைச்சர் பதில் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு, அதை இப்ப பதில் கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருச்சுங்க. இவர் இபிஎஸ் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுக்கு ஒரு மறுப்பு வெளியிட்டிருக்காரு. என்னென்ன சொல்றாருன்னா, பெருந்துயரத்தை அதிகாரிகள் விளக்கி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க இதெல்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி தானே இருக்காங்க. இல்லைல்ல, அவங்க சொல்லலால. நள்ளிரவுல செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்துட்டு மக்கள்கிட்ட விளக்கம் கூட கொடுக்காம ஓடி ஒளிஞ்சது அதிமுக அரசு. அது மாதிரி நாங்க கிடையாது, வெளிப்படையா இயங்குற அரசு தான் எங்களோட அரசுன்றதை இபிஎஸ் தெளிவா புரிஞ்சுக்கணும். அரசியல் ஆதாயம் தேடாம உணர்வுகளை மதிச்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த பொலிட்டிசைஸ் பண்றாங்கன்னு இவர் குற்றம் சாட்டுறாரு இபிஎஸ் அவர்களை சார்ந்து. ஆனா இதுல எந்த கட்சி அரசியல் ஆதாயம் தேடல? ஏன்னா ஒரு கட்சி சொல்ல முடியுமா? ஓகே, இதுவே எதிர்கட்சிகளோட கடமை அப்படின்றத நான் நினைவூட்டுறனும் அவர் கூடுதல் இணைப்பா இங்க சொல்லி முடிச்சிருக்காரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அனுமதி கேட்டவங்க அண்ட் அனுமதி கொடுத்தவங்க, இதுல யார் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.